நல்ல உள்ளங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய வீட்டு பிள்ளை பாரதி மிக சிறப்பாக நிறைய குறும்படங்கள் எடுத்திருக்கிறார். அதுல என்னையே கூட உள்ள நடிக்க வச்சிருக்காரு ஒரு குறும்படத்தில். சிவகங்கையில் இல்லாத ஆட்கள் அத்தனை பேரையும் நடிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அவர் ஆற்றல் பொருந்தியவர். அவருக்கு ஒரு வெளிச்சமான நிலை வர வேண்டும் என்றால் நம்முடைய பாராட்டுதல்கள் வர வேண்டும். இன்றைக்கு குழந்தைகள் நல வாழ்வு சங்கத்திலிருந்து கூட எனக்கு முன்னே ராமச்சந்திரன் அவர்கள் பேசினார்கள். தினம் பொம்பளை பிள்ளைகள் எப்படி சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறார்கள், அவர்களை மீட்பதற்கு வழி என்ன என்றதை அச்சமில்லை அச்சமில்லை என்ற நிலையிலே மிக சிறப்பாக எடுத்துக்காட்டுவதற்கு மிக அருமையாக முயன்றிருக்கிறார் நம்முடைய பாரதி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம சக்தி பாரதி சார்னா பார்க்கறதுக்கு சும்மா சிம்பிளா இருக்கிறாங்கங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்க எப்படி எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு முக்கால் மணி நேரம் டைமிங் மட்டும்தான், அதுக்கு எவ்வளவு உழைப்பு அப்படின்னு எனக்கு கொஞ்சம் தெரியும். என்னன்னா இது ஆக்சுவலா 3-4 மாசம் போயிட்டு இருக்குமா சார்? 3 மாசம். 3/4 மணி நேரம் அப்படின்னு சொல்றோம். பட் ஆனா அந்த 3 மாசமா இவங்க பட்ட கஷ்டம் நினைத்தவர்களுக்கெல்லாம் தெரியும்.
அவர் நம்முடைய வீட்டு பிள்ளை, அவரை நான் எப்போதும் அப்படித்தான் பார்ப்பேன். அவருக்கு எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும். இன்றைக்கு முடிவு செய்ய முடியாத சூழலில் இருக்கிற ஒரு செய்தியை முடிவு காண்பதற்காக நம்முடைய குழந்தையை எதிர்த்து நிற்பதாக கொண்டு வந்திருக்கிற காட்சி மாட்சி மிகச் சிறப்பு. அதற்கு நான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
That big trombone.
ஒட்டுமொத்தம் பார்க்கிற போது நல்ல தரமான ஒரு முயற்சி கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு திரைப்படம் இது மிகப்பெரிய அளவுல சார்ல கொண்டு வரணும். நல்ல ஒரு கான்செப்ட் கொடுத்திருக்காங்க. இன்றைய காலகட்டத்துக்கு எல்லா பெண்களுக்கும் எல்லா மாணவிகளுக்கும் தேவையான அவசியமான ஒன்று. இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இது இங்கே நின்று போயிடக்கூடாது, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். நல்ல விழிப்புணர்வு நிறைய கொடுக்கணும்.
எங்க தேனி மாவட்டத்தில் பிறக்க வேண்டியது தெரியாம சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்துட்டார். கோச்சிக்கிறாங்க யாரும். என்ன கேட்டீங்கன்னா அந்த பொண்ணை ஒரு படத்தை நடிக்க வைக்கலாம் ஒரு ஐடியாவில இருக்கும் கண்டிப்பான முறையில.
சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அப்புறம் செல்லப்பூரி அந்த வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தார்ல, அவர் நம்பர்லாம் வாங்கிட்டேன். இந்த குட்டி பாப்பா நம்பர் வாங்கிடுவோம். அவர் அருமையா பண்ணியிருந்தாரு. எல்லார் நம்பரையும் தென் மாவட்ட சங்கத்துக்கு கொடுத்தீங்கன்னா பெரும் உதவியா இருக்கும் அப்படிங்கிறத அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நாங்க கூட கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிறோம் அவரை. தத்து பிள்ளைய வந்து தேனி மாவட்டத்துக்கு எங்க செல்ல பிள்ளைய எடுத்துக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். நல்ல கலைஞன், நல்ல கதை அம்சம் கொண்டவர்.
அதாவது தயாரிப்பாளர் யாருமே கிடையாது சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கிற போது அப்படி தெரியவே இல்லை, நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய ஷார்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ட்ரோன்ல பயன்படுத்திருந்தாங்க. அது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பா வந்து அந்த ஒரு நபருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா பொருளாதாரம் வாங்கி வாய்ப்பு கிடையாது. நான் பார்த்த ஷார்ட் சூப்பரா இருந்தது. இதுல நிறைய நடிகர் நிறைய நடிச்சிருந்தாங்க. தன்னோட இயல்பான நடிப்பை கொடுத்திருந்தாங்க. சூப்பரா இருந்தது. அதே போல கேமரா பார்த்தேன், இந்த வருஷம் எடுத்துட்டு இருக்காங்க, அதுதான் நினைக்கிறேன். அதுதான் டிஸ்பிளே உடஞ்சிருக்கு, நான் பார்த்தேன். அதை அதுல நல்லா சிறப்பா கொடுத்துருக்காங்க. சில காட்சிகள் நல்லா வச்சிருந்தாங்க.
ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். இவர் சக்தி பாரதியினுடைய குறும்படத்தில் ஒரு 3 குறும்படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். அதில் முக்கியமான தகவல் என்னென்னா, என்னை கலைஞனாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் வளர்த்து வருகிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நடிக்கிறது எப்படி, வசனம் பேசுகிறது எப்படி, உணர்ச்சிகளை எப்படி காமிக்கிறது. நான் ஒரு நண்பனாக, ஒரு ஆதரவு கரம் நீட்டுறவனாகத்தான் வந்திருக்கிறேன். அதனால் நண்பன் என்ன செய்யணுமோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். அதுதான் செஞ்சுருக்கிறேன். அவர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் அதிகமான உணர்ச்சி உள்ள கேரக்டர் கொடுங்க, நான் அதுவும் நான் நடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த காட்சிகள் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பயங்கரமான ஒரு காடு சிவகங்கையில் தான் இருக்குது, அந்த மலை சிவகங்கையில் தான் இருக்குது. இது பூரா நாங்கள் போய் தேர்ந்தெடுத்து கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு தனிமையான ஒரு இடமா, பயமுறுத்தக்கூடிய ஒரு இடமாக, அந்த வசனத்துக்கு பொருந்தக்கூடிய இடமாக தேர்ந்தெடுத்ததில் என்னுடைய ஒரு சிறு பங்கும் இருக்குது.
Blow that big trombone.
நம்ம எதுக்கு எடுத்தாலும் சென்னையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்குமா? ஒரு நடிகர், ஒரு கேமராமேன், எல்லாத்துக்கும் சென்னையை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இப்போ மதுரையிலேயே எல்லாமே இருக்குங்கிற அளவுக்கு எல்லாமே வந்துருச்சு. முதல்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் மதுரையில வந்து நடிகர்களுக்கு துணை நடிகர்களுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஏற்படுத்தி அவங்கள வந்து இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தாரு.
நம்ம சக்தி பாரதி அண்ணனை புகழ்றதுன்னே தெரியல. எல்லாருமே தெரிஞ்ச முகங்கள். நம்ம பாயெல்லாம் நம்ம எல்லாம் பார்க்குறவங்க ஃபுல்லாக தெரிஞ்ச முகங்களாக வர்றாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம சங்கத்துலேருந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, அது பிரமாதமாக இருந்துச்சு. இந்த படம் வந்து இப்போ என்னன்னா குறும்படமாக இன்னைக்கு பார்த்த படம் அதிக விரைவில் பெரும்படமாக நம்ம வெள்ளித்திரையில பார்க்கணும். அதில் நாங்களாம் எங்களோட முழு ஒத்துழைப்பை கொடுப்போம். என்ன வேணுமோ பண்ணி கொடுப்போம். ஏன்னா இவரோட திறமையை வந்து இப்போ நாங்கள் பார்த்துட்டோம். இவர் இந்த அளவுக்கு வெளியீட்டுலாம் பண்ணாமல் வாங்கன்னு கூப்பிட்டா யோசிச்சுக்கிட்டே வருவோம். இப்போ ஒரு திறமையான ஆள், இவர் கூப்பிட்டா கண்ணை மூடிட்டு வந்துடுவோமே. நான் மட்டும் வர மாட்டேன், ஒரு கூட்டத்தையே கூட்டிகிட்டு வந்துடுவேன். பெரிய படமாக்கி பெரிய வெற்றியை கொடுப்போம். அச்சமில்லை அச்சமில்லவே பெரிய திரைப்படமாக எடுக்கணும். அதில் நாங்களாம் நடிச்சு கொடுப்போம் அப்படிங்களா. அதை வந்து நான் வந்து அதிகாரப்பூர்வமாக சொல்லிக்கிறேன்.
இந்த படத்தை பார்த்து வந்து என் கருத்து என்னன்னா, அது சொல்லவே முடியல. அது மனசுக்குள்ள இருக்கு, அதை நான் வெளிப்படுத்துவேன். அது போன் மூலியமாக தான் வெளிப்படுத்தணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. கவிமுத்து சொன்ன மாதிரி அதை சொல்ல முடியாது வெளியே. பெண்களுக்காண்டி அதை எடுத்திருக்காரு. கண்டிப்பாக இது வந்து வெற்றி படமாகும். 100 நாள் ஓடும். பெரிய படம் எடுத்தா 100 நாள் ஓடும். ஓட வைப்போம் நாங்க. தென் தமிழ துணை நடிகர் சங்கம் மதுரை ஃபுல்லா போஸ்ட் அடிச்சு ஓட்டுவோம் நாங்க. கண்டிப்பா. வாழ்த்துக்கள்.
சாரை வந்து கௌரவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்திருந்தோம். வந்து படம் பார்த்ததுல இது குறும்படமே கிடையாது, பெரும்படம். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி பேசினவர் வந்து சொல்லியிருந்தாரு, சினிமா துறையில வந்து இருக்கிறவங்களுக்கு தான் இதோட ஒரு ஒரு சீனோட அந்த கஷ்டங்கள் தெரியும்னு. ரொம்ப கஷ்டங்க, ஒரு ஒரு சீன் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். அது ரொம்ப சாதாரணம் கிடையாது. இந்த 3/4 மணி நேரம் அவர் இந்த படமாக வெளியிடுறதுக்கு அவர் எவ்வளோ மெனக்கெட்டிருப்பான்னு எங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. இந்த கேமராவில் எடுத்தாங்கன்னா அது ஒரு ஆச்சரியமாக இருக்காது. அதுக்கு ஒரு பரிசு கூட கொடுக்கலாம் அந்த கேமராவுக்கு. எப்படி சொல்றதுன்னா முழுக்கா இருப்பா அப்படி போலீஸ் ட்ரெஸ் போட்டாங்கன்னா இவர் கூட போட்டோ எடுத்துக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வரும். நானே முத முத போய் ஷூட்டிங் பார்க்க போகிற பாக்கியம் போயிட்டு தான் ஃபர்ஸ்ட் போட்டோ எடுத்து தான் ஃப்ரெண்டானே. இப்போ வந்து நம்ம தென் தமிழக துணை நடிகர் நலச்சங்கத்தில் வந்து பொருளாளராக இருக்காரு. அவர் ஒரு இரு வார்த்தை பேசுவார். ஓகே, நன்றி. தென் தமிழக துணை நடிகர் நலச்சங்கத்துலேருந்து வந்திருக்கோம். ஒரு டீமாகவே வந்திருக்கோம். நான் வந்து செயலாளராக இருக்கேன். அதுக்கு இது வந்து ஒரு சேவை மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதுவுமே எதிர்பார்ப்பு கிடையாது. ஏஜென்ட்டுகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பணத்துக்காண்டி ஆட்கள் அனுப்புவாங்க. எனக்கு பணம் வந்து பெருசு கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்படுறப்ப இவங்களுக்கு ஒரு நன்மை பண்ணுறதுக்காண்டி எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தெரியல, எப்போதுமே நான் தனிமையில் தான் வாழ்ந்திருக்கிறேன். இப்பவும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அருமை நண்பர் கிடைத்திருக்கிறார். அது ஒரு சினிமா உலகம்தான் இன்று அரசியல் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. யதார்த்தமாக நிறுத்தி விடாதீர்கள். அதுபோல் அனைவரும் சினிமா உலகத்தை மதித்து அதில் ஆர்வம் காமித்து ஒவ்வொருவரும் பொறுப்பேற்று வாழ்ந்து வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு அருமையான தாய் சக்தி பாரதி.
மேக்கிங்னு சொல்லலாம், நல்லா எடுத்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சக்தி பாரதி வந்து ஒரு நல்ல கேமராமேன், ஒரு நல்ல சினிமாட்டோகிராஃபர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஒருவரே வந்து எல்லா வேலையும் எடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது. ஒருவரே பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணுவாங்க, சினிமாட்டோகிராஃபி பண்ணுவாங்க, டைரக்ஷன் பண்ணுவாங்க, டைலாக் ரைட்டிங் எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் லாங்குவேஜ். அதாவது திரையோட இலக்கணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ஒருவர் எடுத்து செய்வது அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் சூழல் என்ன நினைக்கிறோம்னா ஒரு பெருமையாக நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது, அது டைவர்சிஃபைடாக இருக்கணும். அந்தந்த துறைக்கு அந்தந்த மனிதர்கள் அப்படிங்கிறது தான் அந்த சினிமாவோட இலக்கணமாக இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது எனக்கு இந்த படம் இன்னும் சிறப்பாக வந்திருக்கும், வரணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா, சக்தி பாரதி வந்து டைரக்ஷன் அண்ட் சினிமாட்டோகிராஃபி இந்த ரெண்டையும் பண்ணாருன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எடிட்டிங் அப்படிங்கும்பொழுது இன்னொருத்தர் செய்யணும், ஸ்டோரி டைலாக் எழுதுறது இன்னொருத்தர் செய்யணும். அப்படிங்கும்போது இன்னும் நல்லா சிறப்பாக வந்திருக்கும். இது என்னுடைய அந்த திரைப்படம் சார்ந்த ஒரு கருத்து.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொன்ன கணியன் பூங்குன்றனாருடைய மண் இந்த மண். அந்த அடிப்படையிலே நமது அண்ணன், நான் கூட முருகன் முருகன் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருப்போம் நாங்க ஐயா அறிவழகன் உள்ளிட்ட. ஆனா இப்ப வந்து சக்தி பாரதின்னு சொல்லிட்டு அந்த பேரையே அந்த பாரதின்று சேர்த்த பிறகுதான் அவருக்கு பெரிய சக்தியே கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில நமது ஐயா கூட சொன்னாங்க, மாரி செல்வராசருடைய அவருடைய அம்மா மாதிரியே இருக்காங்க அப்படின்னு. நமது மாரி செல்வராஜ் ஐயா எப்படி பரியேறும் பெருமாளை தொடங்கி தொடர்ந்து வெற்றி படங்களாய் குறிப்பாக மக்களுடைய அந்த வாழ்வியலை வழி நிறைந்த வாழ்க்கையை திரைப்படமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்களோ அதே போல நமது அண்ணன் சக்தி பாரதி அவர்களும் குறும்படத்திலிருந்து இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இதுவே ஒரு பெரிய படம் தான், பெரும் படம். குறும்படத்திலிருந்து ஒரு பெரும்படத்திற்கு வந்துட்டாங்க.
நாடக மரபு இங்கே அதிகமாக இருக்கும். தொழில்முறை நாடகர்கள் இருப்பாங்க. அதையும் கடந்து கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா நாடகம் நடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வயல்வெளிக்கு போவாங்க, ஊர்ல வேற ஏதாவது வேலைக்கு போவாங்க. அன்று இரவு பார்த்தீங்கன்னா நாடகம் கூத்து நாடக மரபு நாடகத்தை காட்டுவாங்க. இதெல்லாம் தற்சார்பு நாடகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் எப்படி சொல்றோம்னா, எங்க அப்பா ஒரு நாடக நடிகர். என்ன நாடகம் பண்ணாங்கன்னா சந்திரமதி நாடகம், ஹரிச்சந்திர நாடகம், இது போன்ற நாடகங்களை நடிப்பாங்க. அவங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா சங்கரதாஸ் சாமிகளுடைய நாடக அந்த உரைகள் வந்த பிறகு நாடக மரபுல ஒரு பெரும் பாய்ச்சல் ஏற்படுது. அது வருகின்ற பொழுது ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் நாடக நடிகர்களாக மாறுறாங்க. அப்போ என்னன்னா உடனே அவங்களா ஒரு நாடக ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. அதை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்க ஊரில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வச்சு நாடகங்கள் போடுவது. இது 80களில் 70லேருந்து 80களில் இந்த பழக்கம் இருந்துச்சு. இது இப்போ அடுத்த கட்டமாக நவீனம் அடைஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த உள்ளூர் திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குறும்படங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் நடிகர்களாக மாற்றுகின்ற ஒரு பணியில சக்தி பாரதி ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு நாடகங்கள், தற்சார்பு நாடகங்கள் வந்தது, அதுக்கு அடுத்த பரிணாமமா தற்சார்பு திரைப்படங்கள் அப்படின்னு வந்திருக்கு. அந்த தற்சார்பு திரைப்படங்களை சிவகங்கைக்குள்ள முன்னெடுக்கக்கூடிய தோழர் சக்தி பாரதி அவர்களை நான் இங்கே பெரும் மதிப்போடு பார்க்கின்றேன். ஏன்னா அவருடைய ப்ராடக்ட் தான் நானும். ஸோ இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே சிவகங்கைக்குள்ள இருக்கிறாங்க. அப்படி எல்லாருக்கும் ஒரு களங்களை ஏற்படுத்தி கொடுத்து எல்லாரையும் நடிக்க வைத்து எல்லாருக்குள்ளும் இருக்கக்கூடிய கலை உணர்வுகளை வெளிக்கொண்டு வந்து அந்த அவுட்புட்டை பார்த்த பிறகு தங்களை இன்னும் மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சும்மா ஒரு படம் நடித்தோம், ஒரு கேமரா முன்னாடி நின்று பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த படத்தை பார்க்கும் பொழுது நமக்குள்ள இன்னும் ஒரு அடுத்த கட்ட ஒரு ஆசை ஏற்படுது.
Blow that big trombone.
நமது பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் நமது கீழ பூங்குடியை சேர்ந்தவர். போன வாரம் நாங்க ஐயா எல்லாருமே இந்த அரங்கத்துல இருந்து அவரோட பகிர்ந்துகிட்டோம். உண்மையிலே அவரும் வழி நிறைந்த வாழ்க்கையை பாட்டு எழுத போயிட்டு நான் எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டேன். இவர் சொன்னாரு, ராமனுக்கே 14 ஆண்டுகள், நான் 13 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தோம்னா. அது மாதிரி நமது அண்ணன் அவர்கள் தொடர்ந்து, நான் வந்து 2004 இங்க வந்தேன். நான் வந்து சொந்த ஊர் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். இங்க சிவகங்கைக்கு வந்து 21 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அண்ணன் சொன்னது மாதிரி எங்களால முடிந்தது அப்ப அந்த ராமருக்கு இது அணில் பிள்ளை மணல் உதவி செய்வார்களே, அது மாதிரி அவர் சொல்லியே சொன்னார் பாருங்க அறிவழகன் ஐயா அவர்கள். அவர் கேட்க மாட்டார், சோப்புல வச்சுட்டு வச்சுட்டு போறது எவ்வளவுலாம் தெரியாது. அது மாதிரி இது எதற்குன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன சின்ன உதவியா செஞ்சு இன்னைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு அற்புதமான இடத்துல வந்திருக்கிறாங்க. பிடித்த மாணவர் மகாத்மா காந்தி குறித்து இது மொட்டை போட சொன்னோடனே உடனே மொட்டை போட்டாரு. அது பாருங்க அவருடைய அந்த அது என்னது சொல்றது, அந்த நடிப்பு திறமை பிடிப்பாக அன்னைக்கு ஒரு துடிப்பாக இருந்திருக்கிறது. அறிவழகன் ஐயா பாத்தீங்கன்னா அப்படியே வாழ்ந்துட்டாருங்க. ஐயோ, ஆர் காளீஸ்வரன் சொல்லக்கூடிய அவருடைய உடன் பிறந்த சகோதரர் அவர் RK என்று சொன்னாலே நமது அறிவொளி இயக்கத்துல குறிப்பாக சிவகங்கையில் நமது குச்சியா காந்தி அம்மா, புதுக்கோட்டையில் வந்து சீலாரணி சுங்கத்து, ராமநாதபுரத்தில் வந்து MK Janarthanan, அதே மாதிரி விருதுநகர்ல வந்து ஸ்ரீதர், இந்த 4 மாவட்ட ஆட்சியர்களுமே இந்த வறட்சியான மாவட்டத்தை கல்வியில் புரட்சி உண்டாக்கியவர்கள். அவரோடு தடம் பதித்தவர் தான் நம்ம ஐயா ஆர் காளீஸ்வரன், அவருடைய புதல்வர் இல்லை, அவருடைய சகோதரர்.
Tamil sir,
அப்படியே ரொம்ப சிறப்பா இருந்தது. அது போதுமா நான் யாரையும் பேச முடியல.
Tamil okay sir,
ஒவ்வொருத்தருடைய நடிப்புமே ரொம்ப சிறப்பு, அபாரம். ஐயா அவர்கள்லாம் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சிங்க.
okay sir, thank you.
அதாவது எக்ஸர்வீஸ்மேன், நாங்க உங்களை பார்த்து வெக்ஸ் ஆயிட்டோம். அந்த அளவிற்கு படம் அருமையான பத்தி எனக்கு பேச முடியல.
அதாவது சாருடைய திறமைக்கு திறமையை
இன்னொன்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த இடத்தை கொடுத்து, ஏன்னா இது ஒரு பெரிய வெற்றி. நம்ம தம்பி யுவராஜ் அவர்கள் பாரதி இசை கல்விக் கழகத்தை உருவாக்கியதால் தான் ஒவ்வொரு வாரமும் இது போன்ற படைப்பாளர்களை, நல்ல சிந்தனையாளர்களை, அதற்கு முந்தின வாரம் கூட நமது ஐயா அவர் என்ன மயில்வாகனன் திரைத்துறையில் 100 பேர்னு ஒன்று இந்த கண்டா வரச்சவங்க அவங்க தான் 100வது ஆளு. அவங்க யாருன்னா கிடாக்குழி மாரியம்மா அவர்களோட முடிச்சிருப்பாங்க. அந்த விழாவுக்கு நான் வந்திருந்தேன். உண்மையிலே அந்த அடிப்படையில் நம்ம தம்பி அவர்களை வந்து நம்ம நம்பி வரலாம். ஏன்னா இன்னும் அவர் வந்து 100 ஆண்டுகள் என்ன 1000 ஆண்டுகளை இந்த பாரதி கல்விக் கழகம் தொட வேண்டும் என்ற வாழ்த்தி அருமையான வாய்ப்பை நல்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. நன்றி.
இந்த பாரதிக்கும் குறிப்பாக சக்தி பாரதி அண்ணனுக்கும் அதையும் தாண்டி இந்த படத்துக்கு என்ன ஒரு பெரிய ஒற்றுமைனா அதுவும் பாரதி வருதுலாம் அச்சமில்லை அச்சமில்லை. பொதுவாக பாரதி வந்துட்டு பெண் குழந்தைகளுக்கு சொல்வது, பாதகம் செய்தோரை கண்டால் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடடி பாப்பா, முகத்தில் உமிழ்ந்து விடடி பாப்பா அப்படின்பா. அந்த கவிதையை படமாக்கியிருக்கீங்க, சிறப்பு, நன்றி. மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்த அனைத்து உறவுகளுக்கும் பாரதியின் சார்பாக, குறிப்பாக அண்ணன் சக்தி பாரதி அண்ணன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Blow that big trombone.